பாவங்கள் சேதாரமாகும் மலை கேதார்நாத். இமயமலையில் இருக்கக்கூடிய இந்த கேதார்நாத்திற்கு நான் சென்றேன். அந்த பதிவு தான் இது. இதுதான் கேதார்நாத்தில் தரிசனம் செல்வதற்கு தொடங்கக்கூடிய ஒரு இடம். குதிரையின் மூலமாகவும் நடைப்பயணத்தின் மூலமாகவும் இந்த பிட்டு என்கின்ற ஒரு விஷயத்தில் உட்கார்ந்தும் இந்த கோயிலுக்கு நம்ம போகலாம். 7-8 மலைகளை தாண்டி 20 கிலோமீட்டர் இந்த கேதாரீஸ்வரரை போய் பார்க்க வேண்டும். கேதாரம் சென்றால் சேதாரமாகுமாம். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவங்கள் அனைத்தும் சேதாரமாகி sivan ஓட முழு அருளும் நமக்கு கிடைக்கும். உண்மையாகவே இங்கே போனால் நம்ம மைண்டே வேலை செய்யலைங்க. மைண்டு டோட்டலாக பிளாக் ஆகிட்டு சிவ நாமங்களை மட்டுமே சொல்ல முடிகிறது. சிவ எண்ணங்கள் மட்டுமே கூடியிருக்கு. போகிற வழியெல்லாம் பனிப்பாறைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. மக்கள் ஆயிரக்கணக்கான வந்து கொண்டே இருக்கிறார்கள். இதுதான் அந்த கேதார்நாத் ஈஸ்வரர். பின்னாடி முழுதும் பனிப்பாறைகள். இங்கே பல சித்தர்கள் பல அகோரிகள் வந்து தரிசனம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். உங்கள் வாழ்க்கையில் இறைவனை உணரணும்னா இந்த இடத்துக்கு சென்று வாருங்கள். வாழ்வில் ஒரு பெரும் மாற்றத்தை உண்மையாய் உணர்வீர்கள். சிவனே என்று இருக்கக்கூடிய அற்புதமான இடம். ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்த கோயில். ஆதிசங்கரர் ஒளி சுரூபமாக இந்த கோயிலுக்கு பின்னாடி தான் மறைஞ்சிருக்காரு. சென்று வாருங்கள். ஓம் நம சிவாய.